வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நேரம் பார்த்துட்டு வரலாம் வாங்க. பாண்டியன் வீட்டுல நிச்சயதார்த்த தட்டெல்லாம் மாத்திடுறாங்க. கோமதி, மாப்பிள்ள சதீஷ், அவங்க அம்மா, பசங்க 3 பேரும் உட்கார்ந்துருக்காங்க. தம்பி இன்னும் கொஞ்சம் பாயசம் தரட்டுமா அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ வேண்டாம், இதுவே ஃபுல்லா இருக்கு ஆண்டி அப்படின்னு சதீஷ் சொல்ல அவங்க அம்மா சிரிச்சுட்டு பக்கத்துல பாத்துட்டு இருக்காங்க. ஏன் பாயசம் பிடிக்கலையா, அதனாலதான் வேண்டாங்கிறீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ இல்ல ஆண்டி, நீங்க எங்க அம்மாவை விட சூப்பரா சமைக்கிறீங்க அப்படின்னு சதீஷ் சொல்லிட உமையால் பொய் கோவத்தோட பாக்குறாங்க. கோமதி ரொம்ப பெருமையும் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ஐயோ இவன் வேறங்கிற மாதிரி பசங்க 3 பேரும் நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காங்க. டேய் சதீஷ், இன்னும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள அரசி வீட்டு பக்கம் சாஞ்சிட்டியே நீ அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அம்மா உண்மைய சொல்லணும்ல அப்படின்னு பையன் கேட்க, இதோ பாரு, கல்யாணம் வரைக்கும் நீ என் கையால தான் சாப்பிடணும், அத நீ ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிற உமையால் கோமதி அரசி சமைப்பாளான்னு கேட்டுட்டு இருக்க ரூம்ல இருந்து வெளியே வந்து நிக்கிற ராஜிய பாத்துட்டு இருக்காரு கதிரு. ஓரளவுக்கு சமைப்பான்னு கோமதி சொல்ல, ஆ அது போதும், மத்ததெல்லாம் நான் சொல்லி கொடுக்கறேன் அப்படின்னு உமையால் சொல்லிட்டு இருக்க, இங்க வாண்டுற மாதிரி கைய காட்டிட்டு இருக்காங்க ராஜி. அங்க இருந்து கதிர்னு கூப்பிட நிமிர்ற கதிரை பார்த்து, ப்ரோ என்ன நீங்க 2 பேரும் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்க கதிரும் செந்திலும் அன்னீசியா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ப்ரோவா, அது என்ன ப்ரோ, அழகா அவங்கள மச்சான்னு கூப்பிடு அப்படின்னு உமையால் சொல்ல, இல்ல டக்குன்னு ஃப்ளோல வரலமா அப்படின்னு சதீஷ் சொல்ல, டேய் இங்க பாரு அப்படிதான் கூப்பிடணும் அவன அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, டேய் வந்து சேருன்ற மாதிரி ஜாடையை காட்டிட்டு போறாங்க ராஜி. ஆமா நீங்க ஏன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சதீஷ் கேட்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க அப்படின்னு செந்தில் சொல்றாரு. ஆமா துபாய்க்கு போறதா சொன்னீங்களே, அங்கேயே செட்டில் ஆக போறீங்களா இல்ல திரும்பி வருவீங்களா அப்படின்னு கோமதி கேட்க, இப்போதைக்கு ஒரு 3 வருஷம் அங்க இருக்கிற மாதிரி தான்டி பிளான் அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஓ சரி சரிங்கிறாங்க கோமதி. ராஜி ரூமுக்கு போய் எட்டி பார்க்க, ஒரே நிமிஷம் இதோ வந்துடுறேன்னு எழுந்திருக்கிறாரு கதிர். ஏய் என்னாச்சு என்னன்னு கதிர் கேட்க, இல்ல பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு மாமா கல்யாண தேதி குறிச்சிட்டாரு, உனக்கு ஷாக்கிங்கா எல்லாம் இல்லையா அப்படின்னு ராஜி கேட்க, எனக்கும் ஷாக்கிங்கா தான் இருக்கு, அப்பா கிட்ட பேசலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு கதிர் சொல்ல, அப்ப செந்தில் மாமாவுக்கும் சரவணை மாமாவுக்கும் அரசிக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்றது ஓகேவான்னு கேக்குறாங்க ராஜி. அவங்களுக்கும் விருப்பம் இல்லதான், ஆனா இதை எப்படி அப்பா கிட்ட சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் தானே பேசணுங்கிறாரு கதிரு. ஆ பேசுறதுன்னா நீங்க 3 பேரும் சேர்ந்து பேசுங்க, நீ மட்டும் தேவையில்லாம பேசி மாமா கிட்ட வாங்கி கட்டிக்காத அப்படின்னு ராஜு சொல்ல, இதெல்லாம் எனக்கு தெரியும், இத சொல்லதான் என்ன அங்க இருந்து கூப்பிட்டியாக்கும் அப்படின்னு கதிர் கேட்க, இல்ல இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கேக்குறதுக்காக தான் கூப்பிட்டேன் அப்படின்னு ராஜு சொல்ல, கதிருக்கு ஒன்னும் புரியல. ட்ரெஸ்ஸா, கைய நீட்டுன்னு கதிர் சொல்ல, கையெதுக்கு அப்படிங்கிறாங்க ராஜு. கைய நீட்டு சொல்றேன் அப்படின்னு கதிர் மறுபடியும் சொல்ல, ராஜு கைய நீட்டுறாங்க. ஐயையே இப்படி இல்ல, நல்லா இப்படி அப்படின்னு சோளக்கொள்ள பொம்மை மாதிரி கைய விரிச்சு காமிக்கிறாரு கதிர். ராஜியும் அதே மாதிரி 2 கையையும் நீட்டி நிக்க, கேமரா வச்சு ஆங்கிள் பாக்குற ஒரு மாதிரி இப்படி அப்படி பாத்துட்டு, நல்லா சோளக்காட்டு பொம்மை மாதிரி இருக்க அப்படின்னு கதிர் சொல்ல, டென்ஷன் ஆகுற ராஜி இருந்துட்டு போறேன், அது சரி எனக்கு ஒரு ஹெல்ப் வேணுங்கிறாங்க.
என்ன ஹெல்ப்? கூட்டிட்டு போய் ஏதாவது சோளக்காட்டுல விடணுமான்னு கதிர் கேட்க, அதெல்லாம் தேவைப்பட்டா நானே போய் நின்றுவேன், எனக்கு மாப்பிள்ளையோட நம்பர் வேணும் அப்படின்னு ராஜு கேட்க புரியாத கதிர் மாப்பிள்ளையோட நம்பரா அப்படின்னு கேட்க ஆமாங்கிறாங்க. உனக்கு எதுக்கு அப்படின்னு கதிர் கேட்க, இப்பதான் நான் ஏதாவது கேட்டா என்ன ஏதுன்னு கேட்காம செஞ்சு கொடுப்பான்னு பெருமையா பேசிட்டு வந்தேன் அப்படின்னு ராஜு சொல்ல, யார்கிட்ட சொன்னேன்னு கதிர் கேக்குறாரு. யார்கிட்டயோ, உன்னால நம்பர் வாங்கி தர முடியுமா முடியாதா அப்படின்னு ராஜு கேட்க, நம்பர் தானே வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படிங்கிற கதிர் ரூமை விட்டு வெளியே வர்ற ராஜியும் பின்னாடியே வர்றாங்க. வான்னு அவரை கூப்பிட்டுட்டு கதிர் நேரா பழையபடி வந்த இடத்துல உட்கார்றாரு. பிசினஸ் பண்றதுனால கஷ்டம் தானே அப்படின்னு சதீஷ் சொல்ல, நான் சப்போர்ட் தான் பண்றேன், மெயினா எல்லாத்தையும் அப்பா தான் பாத்துக்கிறாரு அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு இருக்க, நீங்க வீட்டை சுத்தி பாக்கலல்ல அப்படின்னு கதிர் சொல்ல, சுத்தி பார்க்க என்ன இருக்குன்னு மனசுக்குள்ள நினைக்கிறாரு செந்தில். ஆஹா இல்லையே அப்படின்னு சதீஷ் சொல்ல, வாங்களேன் நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் வாங்கன்னு கூப்பிடுறாரு கதிர். இதோ வர்றேன் போயிட்டு வரேமான்னு சதீஷ் எழுந்து போறாரு. கூட்டிட்டு வர்ற கதிர் 4-8 வந்து, இதாங்க எங்க ஹாலு, இங்கதான் நாங்கெல்லாம் உட்கார்ந்து பேசுவோம், நல்லா தாராளமா இருக்குங்கிறாரு. இங்க நாங்கெல்லாம் படுத்துக்குவோம் அம்மா அப்பான்னு சொல்ல, எல்லாரும் இங்கேயே படுத்துக்குவீங்களான்னு கேக்குறாரு சதீஷ். ரெண்டு பேரும் சகஜமா பேசிக்க ஆரம்பிக்க அதை பார்த்துட்டு ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு நிக்கிறாங்க ராஜி. திரும்பவும் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு ஐயோ இவன் எங்க பேசுறதுக்கு தான் ஆவான் போல இருக்கே, நம்பர் வாங்கி தர மாட்டான் போல இருக்கேன்னு தலையில கைய வச்சுக்கிறாங்க ராஜி. வாங்களே மேல போலான்னு கதிர் கூப்பிட, வாங்க போலான்னு கதிருக்கு முன்னாடி கிளம்புறாரு சதீஷ். நம்பர் நான் வாங்கிடுறேன் அப்படின்னு ராஜி கிட்ட ஜாட காட்டிட்டு கதிர் நிக்க, ஐயோ அவர் போயிட்டாரு நீ கிளம்புற மாதிரி ஜாட காட்டுறாங்க ராஜி. ராஜி அங்க இருக்க ஒரு சேர்ல உட்காந்துக்க, இதோ நடந்துட்டு வரேன்னு தானே உங்க அண்ணனும் பாண்டியனும் போனாங்க, என்ன யாரையும் காணோம் அப்படின்னு உமையாள் கேட்க, வந்துருவாங்க அண்ணி, இப்ப என்ன அவசரம்னு கோமதி கேக்குறாங்க. நேரமாவதுல கிளம்பணுமில்ல கோமதிங்கிறாங்க உமையாள். இருந்து ராத்திரி சாப்பிட்டு போலாம்ல அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ அதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, உங்க அண்ணன் வந்ததும் நாங்க கிளம்பிடுவோம், இப்பதான் நம்ம சம்மந்தி ஆயிட்டோம்ல, இனிமே அடிக்கடி பாத்துக்குவோம் அப்படின்னு உமையாள் சிரிக்க சரின்னு கோமதியை சிரிக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி உட்கார்ந்துருக்க ராஜு செல்ல மெசேஜ் சவுண்ட் வருது. அத ஓபன் பண்ணி பாக்குற அவங்க முகத்துல சிரிப்பு அலை அலையா படருது. நைட்டு பாண்டியன் ஒரு பக்கமும் கோமதி அவரோட லெப்டும் ரைட்ல பழனியுமா உட்கார்ந்துருக்காங்க. ஏன் கோமதி, ராஜேந்திரன் மண்டபத்திலேயே கல்யாணத்தை வச்சிடலாமா அப்படின்னு பாண்டியன் கேட்க, மச்சான் இந்த மாசத்துல முகூர்த்தம் நிறைய இருக்கு, 3-4 மாசத்துக்கு முன்னாடியே மண்டபம் புக் பண்ணாதான் உண்டு, இல்லனா மண்டபம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், பேசாம நாம கோவில்லயே கல்யாணத்தை வச்சுக்கிடுவோமா அப்படின்னு பழனி கேட்க, கோவில்லையா? இல்லடா பழனி, அது சரி வராது, எப்படியாவது ஒரு மண்டபத்தை புடிச்சே ஆகணும்டா அப்படின்னு பாண்டியன் சொல்லிட்டு இருக்க, அங்க தண்ணி குடிக்க வந்த மீனா தண்ணிய குடிச்சிட்டு மண்டபம் வரலும் போயிட்டாங்களா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. ஏன் கோமதி, நம்ம பிள்ளைங்க கல்யாணத்தை பெருசா மண்டபத்துல வச்சு நடத்திட்டோம், இப்ப அரசி கல்யாணத்தை மட்டும் கோவில்ல வச்சு நடத்தினோம்னா அந்த புள்ள வருத்தப்படாதா? அப்புறம் அந்த புள்ள என்ன பேசும்? அப்பா ஒரு கண்ணுல வெண்ணைய இன்னொரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிறாருன்னு பேசாது, என்னடா நான் சொல்றதுன்னு பழனிகிட்ட கேக்குறாரு பாண்டியன். அதுவும் சரிதான்னு பழனி சொல்லிட்டு இருக்கப்ப மீனா அப்படியே பக்கத்துல வர்றாங்க.
ஏங்க உங்க அக்காவுக்கு இருக்கிறது ஒரே பையன், கல்யாணத்தை சிறப்பா நடத்தணும்னு அவங்களும் ஆசைப்படுவாங்கல்ல, நாம மண்டபத்திலேயே நடத்திடலாம் அப்படின்னு கோமதி சொல்ல, அதத்தான் நானும் யோசிக்கிறேன். சரி ஏதோ ஒரு நல்ல மண்டபமா பார்த்து புக் பண்ணிடு அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரின்னு சந்தோஷமா தலையாடுறாங்க கோமதி. மீனா அங்க வந்து நிக்கிறத பார்த்துட்டு, ஏன்பா மீனா, நம்ம சரவணன் கல்யாணத்துக்கு நீதான் பெருசா ஒத்தாசையா இருந்த, அதே மாதிரி நம்ம அரசியோட கல்யாணத்துக்கும் உன் ஒத்தாசை வேணும்பா அப்படின்னு பாண்டியன் சொல்ல, ஆ ஆ அதெல்லாம் இருக்கே மாமா, இல்லாம எங்க போயிட போறேன் அப்படிங்கிற மீனா லைட்டா தலைய சொரிஞ்சிட்டு மாமான்னு கூப்பிடுறாங்க. என்னப்பா மீனான்னு பாண்டியன் கேட்டுட்டு இருக்க, ஏமா எதுக்கு இம்புட்டு அவசரமா கல்யாணம்னு கேட்க போறியா அப்படின்னு கோமதி கேட்க, நான் வேற என்னத்த கேட்க போறேன், இந்த விஷயத்துல எல்லாருமே கொஞ்சம் யோசிச்சுன்னு மீனா சொல்லிட்டு இருக்க. இதோ பாரு, நாம யோசிக்கிற நேரத்துல அவ வேற ஏதாவது யோசிச்சுட்டானா அப்படின்னு கோமதி சொல்ல, ஏன் அவதான் பண்ணின தப்ப உணர்ந்துட்டேன்னு சொல்றால்ல மாமா, நீங்களாச்சும் கொஞ்சம்னு மீனா சொல்ல, மீனா நீ என்ன சொல்ல வர்றேன்னு எனக்கு புரியுதுப்பா, உன் இடத்துல இருந்து இத பத்தியெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் சரிதான், பொறுமையா அரசிக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்ல வர்ற அதானே, ஆனா என் இடத்துல இருந்தும் கொஞ்சம் யோசிச்சு பாக்கணும்ல. இதோ பாருப்பா மீனா, நான் பெத்த பிள்ளைங்கள்ல 5 பேர்ல அதிகமா நம்பிக்கை வச்சத அரசி மேலதான். அம்புட்டு நம்பிக்கை வச்சிருந்தேன், அரசி என்னை ஏமாத்திடுச்சு. என்னைய ஏமாத்துனத கூட நான் தாங்கிக்குவேன்ப்பா, கூடவே அந்த பிள்ளையும் ஏமாந்துருச்சு அப்படின்னு பாண்டியன் சொல்ல, அரசி பண்ணது தப்புதான் மாமா, அத நான் நியாயப்படுத்தவே இல்ல, ஆனா இனிமேதான் அவ தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்றால, அதையாவது கொஞ்சம் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, நான் நம்ப மாட்டேன்பா, நம்பவே மாட்டேன், இனிமே யாரையுமே வாழ்க்கையில நம்புற மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்னு பாண்டியன் சொல்ல சரிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க கோமதி. அதே சமயத்துலப்பா ஒரு தகப்பன்ற பொறுப்புல இருந்தும் நான் நழுவ மாட்டேன். ஆனா ஒரு விஷயம்பா, உண்மையிலேயே உமையா அக்கா பையன் சதீஷ கல்யாணம் பண்றதுதான் அரசிக்கு நல்லது. என்ன சொல்றேன்னா, அக்கா குடும்பத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுதான் நம்ம குடும்பத்துக்கும் கௌரவம் அந்தஸ்து. யாரு என்ன சொன்னாலும் சரி, சொன்ன தேதியில கல்யாணம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, சரிதான் மாமா, நீங்க சொல்ற மாதிரியே கல்யாணம் நடக்கட்டும், ஆனா அதனால அரசியோட படிப்புக்கு எந்த பிரச்சனையும் வந்துராதுல்ல அப்படின்னு மீனா கேட்க, அதுக்கான எந்த உத்தரவாதத்தை நான் கொடுக்க முடியாதுப்பா, கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைப்பேன், அதுக்கப்புறம் அரசி படிக்கணுமா படிக்க வேணாமாங்கிறத அரசி புகுந்த வீட்டுல இருக்கவங்க முடிவு பண்ணட்டும் அப்படின்னு பாண்டியன் சொல்ல, மாமா அது எப்படி மாமா அப்படின்னு மீனா கேட்க, ஏய் அப்புறம் என்னடி பண்ண சொல்ற, பொண்ணு கட்டி கொடுத்துட்டு படிக்க வைங்கன்னு சொல்ல சொல்றியா அப்படின்னு கோமதி கேட்க, அப்ப முன்னாடி நீங்க 2 பேரும் பேசின போது அரசியோட படிப்புக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு தானே சொன்னீங்க அப்படின்னு மீனா கேட்க, பாண்டியன் அப்படியே உட்கார்ந்துருக்காரு. சொன்னோம் தான், ஆனா இப்ப அவங்க துபாய் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கோமதி சொல்ல, ஏங்கா அரசிய நம்ம வீட்டுல வச்சோ இல்ல உமையா அண்ணி வீட்டுல வச்சோ படிக்க வைக்க முடியாதா அப்படின்னு பழனி கேட்க, ஆமான்ற மாதிரி சொல்றாங்க மீனாவும். டேய் அது எப்படிடா கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணையும் மாப்பிளையும் பிரிச்சு வைக்க சொல்றியா அப்படின்னு கோமதி கேட்க, என்னக்கா அப்படின்ற மாதிரி பாக்குறாரு பழனி. அத்தை கொஞ்ச நாள் தானே அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ கொஞ்சம் சும்மா இருடி, ஏதாவது சொல்லி குழப்பிட்டே இருப்ப கோமதி. ஐயோ நான் குழப்பல, ஆனாலும் மீனா ஏதோ சொல்ல வர, ஏய் உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்ச்சிட்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தாண்டி ஒட்டும். இதோ பாரு, அரசி விஷயத்துல அது நடக்கணும் இது நடக்கணும்னு நம்ம ஆயிரம் ஆசைப்படலாம். அவ தலையில என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். படிக்கணும்னு அவ விதியில எழுதியிருந்தா அது நடக்கும். ஏய் அவ்வளவுதான், சும்மா நோய் நோயின்னு மேற்கொண்டு பேசிட்டு இருக்காத அப்படின்னு கோமதி முடிச்சிடுறாங்க. மீனா ரொம்ப யோசிக்காதப்பா, புரியுதான்னு பாண்டியன் கேட்க, கல்யாணம்னு முடிவு பண்ணியாச்சு, அத நடத்துறதுக்கு இப்ப நாம ரெடியா இருக்கோமா? இப்ப நம்ம கையில அவ்வளோ பணம் இருக்கா மாமா அப்படின்னு மீனா கேட்க, எங்க அக்கா வீட்ல இருந்து பெருசா எதுவும் வரதட்சணை எதிர்பார்க்கல, காக நம்ம வீட்டு பிள்ளைய அப்படியே அனுப்பிச்சு விட்டுருவோமா என்ன? அரசிக்கு நாம சேர்த்து வச்ச நகையெல்லாம் இருக்கு, பத்தாக்குறைக்கு அரசி பேர்ல பேங்க்ல கொஞ்சம் பணம் போட்டு வச்சிருக்கேன், அதை எல்லாத்தையும் எடுத்து என்ன செய்யணுமோ அதை செய்யலாம். ஏண்டா பழனி, இந்த வாழைக்கா மண்டி வச்சிருக்காருல செல்வராஜ், அவரு மக கல்யாணம் எங்க நடந்துச்சுன்னு பாண்டியன் கேக்குறாரு. அதான் வச்ச அந்த பால் பண்ண பக்கத்துல ஒரு மண்டபம் இருக்குல்ல, அங்கதான்னு பழனி சொல்ல, இலை அது கூட நல்ல மண்டபம் தானேடா, அதுவும் இல்லாம அந்த மண்டபத்து ஓனர் நம்ம செல்வராஜ் அண்ணனுக்கு ரொம்ப தெரிஞ்சவர் தானேடா, பேசாம அந்த மண்டபத்தையும் விசாரிச்சு புக் பண்ணிருவோமா அப்படின்னு பாண்டியன் விசாரிக்கலாம் மச்சான் விசாரிக்கலாம்னு ஒத்துக்கிறாரு பழனி. அப்புறம் கோமதி நாளைக்கு பேங்குக்கு போகணும், நீயும் கூட வர வேண்டியிருக்குங்கிறாரு பாண்டியன். சரி வர்றேன் அப்படின்னு கோமதி சொல்ல பழனி மட்டும் யோசனையா பாத்துக்கிட்டே இருக்காரு. நைட்டு மீனா, ராஜி, மயிலு, அரசி 4 பேரும் ஒரு ரூம்ல உட்கார்ந்துருக்காங்க. அக்கா எதுக்கு வர சொன்னீங்க, இப்ப அமைதியா இருக்கீங்க அப்படின்னு ராஜி கேட்க, நான் மாமா கிட்ட பேசினேன் அப்படின்னு மீனா ஆரம்பிக்க, மாமா கிட்டயான ராஜியும் என்ன விஷயமானு மயிலும் கேக்குறாங்க. இவ கல்யாண விஷயமாதான், கல்யாணம் உடனே நடக்கும்னு சொன்னாங்கல்ல, அப்படி நடந்தா அரசியோட படிப்பு என்ன ஆகும்னு கேட்டேன் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படின்னு ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க மயிலு. என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்லக்கா, நாங்க 3 பேரும் சேர்ந்து பேசிருக்கலாம்ல அப்படின்னு ராஜி கேட்க, நானும் பிளான் பண்ணி எல்லாம் பேசல ராஜி, அவங்க மண்டபத்தை புக் பண்றத பத்தி பேசிட்டு இருந்தாங்க, நான் அப்படியே அரண்டு போயிட்டேன் தெரியுமா அப்படின்னு மீனா சொல்ல, மண்டபமான ராஜியும் மயிலும் ஆச்சரியமா பாக்குறாங்க. அந்த அளவுக்கு போயாச்சான்னு ராஜு அதிர்ச்சியா கேட்க, அப்படிங்கிறாங்க மீனா. நீ பேசுனதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னு மயிலு கேட்க, பிடி குடுக்கவே மாட்டேங்கிறாங்கக்கா, அரசியோட படிப்பு நின்னுச்சுன்னா இப்ப என்னன்னு என்னையவே கேக்குறாங்க. இது செட் ஆகாதுக்கா, நம்ம பிளான் படியே நாம பண்ணிடலாம், நாம மாப்பிள்ளை கிட்ட பேசிடலாங்கிறாங்க மீனா. பேசிடலாங்கான்னு ராஜி சொல்ல, மாப்பிள்ளை கிட்ட பேசுறதுக்கு நாளைக்கே கோவிலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடலாம். இங்க பாருப்பா, எங்களுக்கு எங்க அரசி படிப்பு ரொம்ப முக்கியம், அதுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு நாம சொல்லிடலாம் அப்படின்னு மீனா சொல்ல, சொல்லிடலாம் அப்படின்னு மயிலு ராஜி ஒத்துக்கிறாங்க. இதெல்லாம் வீட்டுக்கு தெரியாம தானேன்னு மயிலு பயத்தோட கேட்க, அக்கா தெரிஞ்சா எப்படிக்கா பண்ண முடியும் அப்படிங்கிற மீனா, ராஜி மாப்பிள்ளையோட நம்பர் அனுப்ப சொன்னேன்ல அப்படின்னு கேட்க, ஏற்கனவே அனுப்பிட்டேனேக்காங்கிறாங்க ராஜி. மீனா போன் எடுத்து, அக்கா நீங்க பேசுறீங்களான்னு கேட்க, என்ன நானா ஆஹான்னு பதறாங்க மயிலு. நீங்க தானே இந்த வீட்டோட மூத்த மருமக, நீங்க பேசினாதான் நல்லா கெத்தா இருக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, மூத்த மருமக தான், கெத்துதான், நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா எனக்கு கோர்வையா பேச வராது மீனா. மாப்பிள்ள தம்பி ஏதாவது கேட்டார்னு வையேன், பதட்டத்துல நான் வேற ஏதாவது உளறி வச்சிடுவேன் அப்படின்னு மயில பயத்தோட சொல்ல, ஆஹா அப்ப நீங்க பேச வேண்டாம், இப்ப ராஜி நீ பேசு அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு பேசுறதுல பிரச்சனை இல்ல, ஆனா நான் அவரை விட சின்ன பொண்ணாச்சே அப்படின்னு ராஜி சொல்ல, இப்ப உன் வயசு இங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணுமா அப்படின்னு மீனா ஒரு மாதிரியா கேட்க, அதுக்கு இல்லக்கா, அவரு எதுவும் நினைச்சுக்க மாட்டாரா அப்படின்னு ராஜு கேட்க, கண்டிப்பா நினைப்பாங்க, இந்த வீட்டுல பெரியவங்களே இல்லையோன்னு நினைப்பாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, அப்ப இந்தாங்க நீங்களே பேசுங்க போனை நீட்டுறாங்க மீனா. மயிலு ஐயோ ஆனா எனக்கு சரியா கோர்வையா பேச வராதே அப்படின்னு பதற, பின்ன யார் தான் பேசுறதுங்கிறாங்க மீனா. மயிலு மீனாவை கைய காட்ட, மீதி இருக்கிறது நீங்க தான், நீங்க தான் பேசணுங்கிறாங்க ராஜி. அப்படியே துப்பாக்கி என் பக்கம் திருப்புவீங்கன்னு நான் நினைச்சேன், அதே மாதிரியே பண்ணிவிட்டீங்க. ஐடியா பண்றதும் நானு, எக்ஸிக்யூட் பண்றதும் நானு, எப்படி அப்படின்னு மீனா கேட்க, அக்கா நான்லாம் பேசக்கூடாதுக்கா, தப்பாயிடும், நீங்களே பேசுங்கன்னு கோத்து விடுறாங்க ராஜி. மீனா மயில பாக்க, ஐயோ என்ன அப்படி பாக்காத, எனக்கெல்லாம் பேசவே வராது மீனா, அப்புறம் அது தப்பாயிடும்னு மயிலு பதறாங்க. நீ பேச அப்படின்னு மயிலு சொல்ல, எதுக்கு எனக்காக எல்லாரும் இப்படி மண்டையை போட்டு உடைச்சுக்கிறீங்க, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுவே நடக்கட்டும் அப்படின்னு அது வரைக்கும் அமைதியா இருந்த அரசி சொல்ல, அப்படிலாம் விட முடியாத அரசி, நாங்க என்ன நடக்கணும்னு யோசிக்கிறோமோ அதுதான் நடக்கணும் அப்படின்னு மீனா சொல்ல, ஆமா ஆமான்னு ராஜியும் மயிலும் தலையாட்டுறாங்க. ஒரு வழியா முடிவு பண்ணி மீனா அவருக்கு கால் பண்ண சதீஷ் போன் எடுத்து ஹலோ யாருங்கிறாரு. ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்கிற மீனா, நான் மீனா பேசுறேன் அப்படின்னு சொல்ல, மீனாவா அப்படின்னு சதீஷ் புரியாம கேட்க, நீங்க பொண்ணு பார்க்க போனீங்களே அரசி, அந்த அரசியோட அண்ணி மீனா பேசுறேன், அரசியோட ரெண்டாவது அண்ணன் செந்தில் இருக்காங்கல்ல அவங்க ஒய்ஃப் மீனா பேசுறேன், பாண்டிய மாமா இருக்காங்கல்ல அப்படின்னு மீனா வரிசையா சொல்ல, டக்குன்னு சதீஷ்க்கு புரிஞ்சிருது. ஆ ஆ புரியுது புரியுது தெரியுது, இப்ப அடையாளம் தெரியுதுங்கிறாரு. சொல்லுங்க அப்படின்னு சதீஷ் கேட்க, நல்லா இருக்கீங்களான்னு மீனா கேட்க, நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சதீஷ் சொல்றாரு. ஒண்ணும் இல்லைங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு மீனா சொல்ல, யார்கிட்ட, அரசி கிட்டயா? போனை கொடுங்க நான் பேசுறேன்னு பரபரக்கிறாரு சதீஷ். அரசி இல்லைங்க, நான் பேசணும் அப்படின்னு மீனா சொல்ல, யார் இதுன்னு புரியாம முழிக்கிறாரு சதீஷ். ஒரு நிமிஷம் கழிச்சு, ஓ நீங்களா, சரி சொல்லுங்கன்னு சதீஷ் கேட்க, பேசணும் ஆனா இப்ப இல்லன்னு மீனா சொல்ல, இப்ப போனை பண்ணிட்டு வேற எப்ப பேச போறீங்கன்னு சதீஷ் கேக்குறாரு. மீனா என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க, உங்களை தானே அவரு கேட்க, ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்கிற மீனா, நல்ல விளையாட்டா பேசுறீங்க தம்பி, நாளைக்கு காலையில ஃப்ரீயா அப்படின்னு கேட்க, ஃப்ரீ தாங்கிறாரு சதீஷ். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல கருமாரியம்மன் கோவில் தெரியுமா அப்படின்னு மீனா கேட்க, தெரியுங்கிறாரு சதீஷ். அங்க வந்துடுறீங்களா, நாம பேசலாம் அப்படின்னு மீனா கேட்க, சதீஷ் அமைதியா இருக்க, ஹலோ முடியுமான்னு மீனா கேக்குறாங்க. ஆ சரி சரிங்க நாங்க வர்றேன் அப்படின்னு சதீஷ் ஊத்துக்க சந்தோஷம் தம்பி நான் வைக்கிறேங்கிறாங்க மீனா. போனை வைக்கிற மீனா மாப்பிள்ள வரேன்னு சொல்லிட்டாருன்னு சொல்ல, ஆ சூப்பர் அக்கா சூப்பர் அப்படின்னு ராஜி சொல்ல, இப்ப நாம பண்றது ஒண்ணும் தப்பு இல்ல அப்படின்னு மயிலு கேட்க, அதுல ஒரு தப்பும் இல்ல, ஆனா மாட்டிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்தா என்ன கொத்தா மாட்டி விட்டுட்டு ரெண்டு பேரும் பதுங்கிற மாட்டீங்களே அப்படின்னு மீனா கேட்க, அட என்ன மீனா இப்படி கேக்குற, முதல்ல நாம கண்டிப்பா மாட்ட மாட்டோம் அப்படின்னு மயில சொல்ல, அக்கா என்ன நடந்தாலும் நம்ம மூணு பேரும் சேர்ந்து சமாளிப்போம்க்கா அப்படின்னு ராஜி சொல்ல, சரின்னு மூணு பேரும் தலையாட்டிக்கிறாங்க. இந்தாடா காஃபி குடிடான்னு உமையாள் நீட்ட, அம்மா இப்பதானம்மா ஜூஸ் குடிச்சேன், அதுக்குள்ள இத குடிக்கணுமா அப்படின்னு சதீஷ் சலிச்சுக்க, சாப்பிடுறா அப்படின்னு உமையாள் நீட்ட சரின்னு வாங்குறாரு. சிந்திர போகுது பாத்து பாத்துங்கிற உமையாள், ஆமா யார்கிட்டயோ போன்ல பேசிட்டு இருந்த போல அப்படின்னு உமையாள் கேட்க, ஆமாம்மா அரசியோட அண்ணி தான் கூப்பிட்டாங்க அப்படின்னு சதீஷ் சொல்ல, எந்த அண்ணின்னு கேக்குறாங்க உமையாள். மீனா அண்ணி அப்படின்னு சதீஷ் சொல்ல, எதுக்கா அரசியை உன்னையும் பேச வைக்கிறதுக்கா அப்படின்னு உமையாள் கேட்க, எங்கிட்ட அவங்க ஏதோ பேசணுமா அப்படின்னு சதீஷ் போட்டு உடைச்சிட, என்ன பேசணுமா அப்படின்னு உமையாள் கேக்குறாங்க. அத சொல்லல, என்ன நாளைக்கு கருமாரியம்மன் கோவிலுக்கு வர சொல்லியிருக்காங்க, அங்க வச்சுதான் பேசுவாங்களாம் அப்படின்னு சதீஷ் சொல்ல, ஓ சரி காஃபிய குடிங்கிறாங்க உமையாள். சதீஷ் என்ன பேச போறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்க, அவ எதுக்கு இவனுக்கு கூப்பிட்டுருக்கா, ஒருவேளை பாண்டியன் கிட்டயே கூப்பிட்டு கேட்டுலாமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நிக்கிறாங்க உமையாள். அவ்வளவுதான் மாட்டி விட போறாங்க. செம்மையா எல்லாரும் மாட்ட போறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.